என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
தாராபுரம், மூலனூர் மற்றும் குண்டடம் ஆகிய ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நானூற்று அறுபத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ஒன்பது கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் கலைஞரின் கனவு இல்ல திட்ட வீடுகள், ஊரக வீடுகள் பழுதுபார்த்தல் திட்ட பணிகளுக்காக ஆணைகளை அமைச்சர் கயல்விழி வழங்கினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் அரிமா அரங்கத்தில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் சார்பில் தாராபுரம், மூலனூர் மற்றும் குண்டடம் ஆகிய ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நானூற்று அறுபத்தி இரண்டு பயனாளிகளுக்கு ஒன்பது கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் கலைஞரின் கனவு இல்ல திட்ட வீடுகள், ஊரக வீடுகள் பழுது பார்த்தல் திட்டப் பணிகளுக்கான ஆணைகளை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் வழங்கினார். அமைச்சர் கயல்விழி தெரிவிக்கையில், முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்த கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரும் முன்னோடி திட்டத்தை விரிவுபடுத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி முப்பது வருடத்திற்குள் குடிசைகள் இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு உருவாக வேண்டுமென்ற அடிப்படையில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தினை உருவாக்கி இந்த நிதியாண்டில் ஒரு லட்சம் வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளது. முதலமைச்சர் பொறுப்பேற்றுக் கொண்டவுடன் கல்விக்காகவும் மருத்துவத்திற்காகவும் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார்கள். தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட முப்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் இவ்வாறு பல்வேறு நலத்திட்டங்களை பட்டியலிட்டு கூறினார். இதில் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
வீடுகள் அப்படி இப்படின்னு நம்ம பேர் வச்சிருந்தாலும் இந்த ஒவ்வொருத்தரோட கனவு அப்படிங்கிறதுனால இந்த திட்டத்தை ஆரம்பிச்சு வச்ச தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஞாபகமாக தான் கலைஞர் கனவு இல்லம் திட்டம்னு இந்த திட்டத்துக்கு மாண்பு முதலமைச்சர் பெயர் வச்சாங்க. பயனாளிகளுக்கு இந்த திட்டத்தின் மூலம் வீடுகள் கொடுக்கப்படும் என்று அறிவித்து அது சில நிதியாண்டில் தான் இப்பதான் அறிவிச்சாங்க. அறிவிச்சு கிட்டத்தட்ட ஒரு வீட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் ரூபாய் ஒரு வீடு. ஆனால் மூணு லட்சம் ரூபாயிலையும் நம்ம கொஞ்சம் கட்டுறது கஷ்டம் தான். இருந்தாலும் பயனாளிகள் தங்களுடைய சொந்த காசு கொஞ்சம் செலவு பண்ணிங்கன்னா ஒரு நல்ல வீடாக உங்களுக்கு கண்டிப்பாக பழுது பார்த்து தரணும் அப்படின்னு சொல்லி நிறைய மக்களின் கோரிக்கைகள். கிட்டத்தட்ட வந்து ஏழு எட்டு லட்சம் வீடுகளுக்கு மேல நம்ம ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு முன்னாடியே கட்டி வச்சிருக்கோம். இது இத்தனை வருஷமா நம்ம ஒரு ஒரு எட்டு லட்சம் வீடு கட்டியிருக்கோம்னா இந்த ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ஆன வீடுகள் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வீடுகள் இருக்கு. இந்த ரெண்டு லட்சம் வீடுகளையும் பழுது பார்த்து தர வேண்டும் என்று நிறைய மக்கள் கோரிக்கையை வைத்தார்கள். அதனாலதான் இந்த வருஷம் மட்டும் இந்த திட்டம் பொதுவாக இந்த பழுது பார்த்தல் பணிங்கும் போது சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து தான் இந்த திட்டத்தை இது வரைக்கும் செயல்படுத்திக்கிட்டு இருந்தோம். ஒரு வீட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்ட்டு அவ்வளவுதான் கொடுத்துட்டு இருந்தோம். அதிகபட்சமாக எவ்வளோன்னா ஒரு முப்பது லட்சம் தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நம்ம செலவு பண்ணிட்டு இருந்தோம். ஆனா நம்மளுடைய தேவை அதிகமா இருக்கிறனால சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால தான் இது ஒரு கவர்மெண்ட் ஒரு புது ஸ்கீமாவே ஒரு திட்டம் இந்த வருஷம் அறிவிச்சாங்க. பதிமூணு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே எட்டு லட்சத்தி பதினோராயிரம், மொத்தம் ஒன்பது கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ஓராயிரம் மதிப்பிலான ஒரு திட்டத்தை இன்று நமக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அதே போல மக்களுடைய முதல்வர் திட்டமும் சிறப்பாக செயல்படுத்திட்டு இதுல மக்களுடைய கோரிக்கைகள் நீங்க வந்து ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் போய் நீங்க சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லா ஆபீசர்ஸையும் ஒரு இடத்துல வச்சு உங்களுடைய தேவைகளை கேட்டு அந்தந்த துறைக்கு பிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு புதிய பயனாளிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் கல்லூரி செல்லக்கூடிய மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம், காலை உணவு திட்டம், அதே போல கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்களுக்கு அரசு பள்ளியில் படித்து செல்லக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்கள். ப பெண்கள் பயணிக்கக்கூடிய பேருந்துக்கு விலையில்லா கிடைச்சிருக்காங்க. அதே போல இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட கிட்டத்தட்ட எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு எட்டு கோடி எழுபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பிலான வீடுகள் இன்றைக்கு நம்ம தாராபுரம் தொகுதிக்கு மட்டும் இவ்வளோ பேர் கிடைச்சிருக்கு.
அடுத்து கோபால்,
அம்மா இங்க பாருங்கம்மா.
தளவாய்ப்பட்டினம் கோபால், தளவாய்ப்பட்டினம் துர்க்கையப்பன்,
அண்ணா அப்படியே இங்க பாருங்கண்ணா.
தளவாய்ப்பட்டினம் டேனியல், தளவாய்ப்பட்டினம் குப்புசாமி, கொங்கு கல்பனா,
அண்ணா அப்படியே இங்க பாருங்க. வந்துருங்க வந்துருங்க.
கோவிந்தாபுரம் தேவி.
அம்மா இங்க பாருங்கம்மா. அண்ணா.
தொடர்ந்து மூணு பெருமையம் ஊராட்சி கலைஞரின் கனவு திட்டத்தில் பயன்பெறும் ராஜேந்திரன், ஊரக பகுதியில் பழுதுபார் சாமியப்பன், சாமியப்பன், ராஜேந்திரன், பெருமை ஊராட்சி ராஜேந்திரன்.
தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.